ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு இயேசுவே மீட்பின் வாசல். தியான வசனம் யோவான் அதிகாரம் 10 வசனம் 9. நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டு கொள்வர். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் உங்களோடிருக்கும் இயேசுவின் மேல் உறுதியான நம்பிக்கை கொள்ளுங்கள். உங்களை பலப்படுத்தும்படியாக நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் மீட்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான் என்ற அவருடைய வார்த்தை நேரடியாக கடந்து வருகிறது. இந்த வசனம் கூறுகிறபடி அனுதினமும் நீங்கள் இயேசுவின் வழியாகவே பிரவேசிக்க வேண்டும். இயேசு மாத்திரமே மீட்பின் அரணிப்பான வாசலாக இருக்கின்றார். அவரை மட்டுமே உறுதியாக நம்புங்கள். அவருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களை வாசல் வழியாக நடத்தி அனுதினமும் மெய்யான சந்தோஷத்தை அனுபவிப்பதற்கு உதவுவார். தங்களது வேலையை சரியாக செய்வதால் சரியான முறையில் வாழ்வதாக சிலர் நினைக்கின்றார்கள். இன்னும் சிலர் தங்கள் ஏழைகளுக்கு உதவுவதால், பண கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவுவதால் சரியான முறையில் வாழ்க்கை நடத்துவதாக நினைக்கின்றார்கள். வேறு சிலர் மக்களுக்கு ஊழியம் செய்து அவர்களை ஆண்டவரிடத்தில் வழிநடத்தினால் ஒரு போதகராக அல்லது ஊழியத்தின் தலைவராக தங்கள் கடமையை செய்துவிட்டதாக எண்ணுகிறார்கள். அன்பானவர்களே, இவை அனைத்துமே நல்ல காரியங்கள்தாம். ஆனால் நீங்கள் அனுதினமும் இயேசு என்னும் வாசல் வழியாகவே பிரவேசிக்கின்றீர்களா? அனுதினமும் நம் உள்ளங்களில் மீட்பு இருப்பது அவசியம். ஆகவேதான் நம் ஆண்டவர் ஒருவன் தண்ணீரினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் இறைவனுடைய அரசில் பிரவேசிக்க மாட்டான் என்று கூறுகின்றார். பரிசுத்த ஆவியின் தண்ணீர் நீங்கள் ஆண்டவரை அனுதினமும் தேடி பரிசுத்த ஆவியினால் உங்களை நிரப்பும்படி உண்மையாய் கேட்கும்போது உங்கள் பலவீனங்களின் மத்தியிலும் அவர் உங்களை மீட்புக்கு நேராக நடத்தி தமக்கு முன்பாக உங்கள் இருதயம் ஏற்புடையதாக இருக்கும்படி செய்வார்.
இவ்வாறாக ஆண்டவரால் நீங்கள் மீட்கப்படுவீர்கள். ஆகவே தினந்தோறும் இந்த மீட்பின் வாசலுக்கு நேராக உங்களை நடத்தி அதன் வழியாக கடந்து செல்லும்படி ஆண்டவரிடம் கேளுங்கள். இவ்வாறாக நீங்கள் தினமும் மறுபடியும் பிறந்து உங்கள் இருதயத்தில் மீட்பை அனுபவிக்க தொடங்கினால் தோல்விக்கு நேராக தள்ளும் எல்லா வல்லமையும் கடவுளுடைய சந்தோஷத்தை கொண்டு நொறுக்கி போடுவீர்கள். இறைவனுடைய பரிசுத்த ஆவியை கொண்டு இந்த பெரிதான மீட்பின் ஈவை அடைந்து அவரோடு அனுதினமும் சந்தோஷமாக சஞ்சரிப்பீர்களாக. சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலம் என்னோடு பேசுகிறதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். உம்முடைய மீட்பின் கரங்களுக்குள் என் வாழ்க்கையை முற்றிலுமாக ஒப்படைக்கின்றேன். என்னை அனுதினமும் பலப்படுத்தும்படியாகவும் மீட்பின் வாசல் வழியாக நடத்தும்படியாகவும் நீர் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரை அனுப்புவீர் என்று விசுவசிக்கின்றேன். என்னுடைய இருதயம் மீட்கப்படுவதற்கு விரோதமாக வரும் எல்லா பொல்லாத எண்ணங்களும் இருளின் வல்லமைகளும் மறைந்து போகும்படி செய்வீராக. உம்முடைய மீட்பின் சந்தோஷம் எப்போதும் எனக்கு நிரம்பி வழியவும் நான் மற்றவர்களுக்கு அதை சொல்லி உம்முடைய நாமத்தை மகிமையடைய செய்யவும் உதவுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மீட்பின் நாளாக அமைவதாக. Praise the Lord.